ஒரு மனிதன் ஒரு வயதான குருவுக்கு தினமும் சேவை புரிந்து வந்தான். உணவு தருவது, கிணற்றிலிருந்து நீர் இறைப்பது, கால்களை அமுக்கி விடுவது போன்ற சேவைகள். வயதான குருவோ, ஏன் உன் நேரத்தை வீண் செய்கிறாய் என்று கூறுவது வழக்கம். ஏனெனில் அந்த குருவுக்கு இந்த சேவையின் நோக்கம் ஏதோ ஆசைதான் என்பது தெளிவாக புரிந்திருந்தது. முடிவில் ஒரு நாள் அந்த மனிதன், நான் உங்களுக்கு சேவை புரிய காரணம் எனக்கு ஏதாவது ஒரு அதிசயம், ஒரே ஒரு அதிசயமாவது செய்ய கற்றுத்தர வேண்டும் என்றான். அதற்கு அந்த வயதான குரு, ஆனால் எனக்கு எந்த அதிசயமும் செய்ய தெரியாது. நீ உன் நேரத்தை தேவையின்றி வீண் செய்து விட்டாய். நீ வேறு யாராவது அதிசயங்கள் செய்ய தெரிந்தவரை போய் பார் என்று கூறினார். ஆனால் அந்த மனிதனோ, உங்களுக்கு அதிசயம் செய்ய தெரியாது என்று எப்போதும் நீங்கள் மறுத்து வருகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் எப்போதும் அதிசயங்களை நடத்திதான் வருகிறீர்கள். பிறர் என்னிடம் கூறியுள்ளார்கள், நீ அவர் கூறுவதை கேட்காதே, அவருக்கு சேவை செய்து கொண்டே வா. ஒரு நாள் அவர் உனக்கு ஏதாவது ரகசியம் கூறுவார். ஆனால் அதற்கு நீ ஏற்றவனாக இருக்கிறாயா என்று பார்த்துவிட்டுத்தான் கூறுவார் என்று கூறியுள்ளனர். ஒருவேளை நான் இன்னும் அதற்கு தக்கவாறு கனியவில்லையோ என்னவோ என்று கூறினான். சில நாட்கள் கழித்து அந்த வயதான குரு இந்த மனிதன் இன்னும் தேவையின்றி வேலை செய்து வருவதை கண்டார். யாரோ இவன் மனதில் நான் அதிசயம் புரிபவன் என்ற எண்ணத்தை விதைத்து விட்டனர். ஒருவேளை அதிசயங்கள் நடக்கலாம், ஆனால் அவை தாமாகவே நடப்பவை. நான் அவற்றை செய்வதில்லை. உயர்ந்த தன்னுணர்வு நிலை அடைந்த மனிதர்களிடம் இப்படி பல விஷயங்கள் தானாகவே நடக்கும். எப்படி சூரியன் உதிக்கும்போது பறவைகள் பாடுகின்றனவோ அப்படித்தான். சூரியன் இந்த அதிசயத்தை செய்வதில்லை. மலர்கள் தங்கள் இதழ்களை தாமாகவே திறக்கின்றன. சூரியன் இந்த அதிசயத்தை புரிவதில்லை. சூரியன் இருந்தால் போதும், இந்த அதிசயங்கள் தாமே நடக்கும். இப்படி தன்னுணர்வு நிலையில் விழிப்பு பெற்ற ஒரு மனிதனின் இருப்பே பல மலர்கள் இதழ் மலரவும் பல பறவைகள் கானம் பாடவும் போதுமானதாக இருக்கும். அந்த வயதான குரு, நான் உனக்கு ஏதாவது ரகசியத்தை கூறினாலன்றி நீ என்னை விட்டு போக மாட்டாய் போலிருக்கிறதே என்றார்.
அதற்கு அந்த மனிதன், அது உண்மைதான் என்றான். ஆகவே குரு, நான் உனக்கு ஒரு ரகசிய மந்திரம் கூறுகிறேன். ஒரு சிறு மந்திரம் அது. திபெத்திய மந்திரம். ஓம் மணி பத்மி ஹம் என்ற மந்திரம் அது. இந்த மந்திரத்தை எழுதி தருகிறேன் என்றார். அதன் விளக்கத்தையும் கூறினார். ஓம் என்பது வாழ்விருப்பின் நிரந்தர ஓசை. மணி பத்மி ஹம் என்றால் தாமரை பூவில் இருக்கும் வைரமணி. மணி என்றால் வைரம், பத்மம் என்றால் தாமரை. ஆக அதன் அர்த்தம் நிரந்தர ஓசையும் தாமரை பூவுக்குள் இருக்கும் வைரமும் என்பதாகும். அதன் விளக்கத்தை கூறினார். இது முக்தி நிலை என்பதன் அர்த்தமாகும். எங்கும் பரந்து உள்ள நிரந்தர ஓசையும் தாமரையின் அழகும் மேலும் தாமரையின் உள்ளிருக்கும் வைரத்தின் ஒளியும் ஒரு சின்ன மந்திரத்திற்குள் அவர்கள் முக்தி அனுபவத்தின் முழுமையையும் சுருக்கி விவரித்துள்ளனர் என்றார். அந்த வயதான குரு, இந்த மந்திரத்தை எடுத்து சென்று இதை ஐந்து முறை, வெறும் ஐந்தே முறை கூறு. முதலில் குளி, புத்தாடைகளை உடுத்திக்கொள், கதவுகளை மூடிக்கொண்டு தனியே ஓரிடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை ஐந்தே ஐந்து முறை கூறு. பிறகு நீ எந்த அதிசயம் வேண்டுமானாலும் செய்யலாம் என கூறினார். அந்த மனிதன் வேகமாக வெளியேற துவங்கினான். அவன் தன் நன்றி உணர்வை காட்டக்கூட முடியவில்லை, நன்றி என்று கூறக்கூட முடியவில்லை. உடனே கோயில் படிகளில் இறங்கி ஓடிவிட்டான். அவன் பாதி தூரம் போனபோது அந்த குரு நில் என்றார். நில், ஒன்றை கூற மறந்துவிட்டேன் என்று அவனை கூப்பிட்டார். இந்த மந்திரத்தை கூறும்போது ஒன்று மட்டும் நினைவிருக்கட்டும், குரங்குகளை பற்றி நீ நினைக்கவே கூடாது என்று சத்தமாக கூறினார். அவன் அங்கிருந்தே கேட்டான். அந்த மனிதன், நான் ஏன் குரங்கை பற்றி நினைக்கப் போகிறேன் என சத்தமாக குருவிடம் பதிலளித்தான். என் வாழ்வில் இதுவரை நான் நினைத்ததே இல்லை என்றான். அதற்கு குருவும் சத்தமாக பதிலளித்தார். சரிதான், ஆனால் நினைவிருக்கட்டும், குரங்கு மட்டும் கூடவே கூடாது. குரங்கின் நினைவு வந்தால் நீ மறுபடி ஐந்து தடவை மந்திரம் கூற வேண்டும் என மீண்டும் சத்தமாக கூறினார்.
அதற்கு அந்த மனிதன் மீண்டும் சத்தமாகவே, குரங்கு எதற்காக வரும் என்றான். குரு, எனக்கு தெரியாது. நான் உனக்கு ரகசியத்தை கூறிவிட்டேன். இதுதான் எனது குரு எனக்கு கூறிய ரகசியமாகும் என்றார். அவன் அவர் கூறுவதை காதுகளில் கேட்டுக்கொண்டே வேக வேகமாக படிக்கட்டுகளில் ஏறத் துவங்கிவிட்டான். படிகளில் ஏறும்போதே அவனுக்கு நினைவு வந்தது குரங்குகளை பற்றி. அட கடவுளே, நான் இன்னும் மந்திரத்தை கூறக்கூட ஆரம்பிக்கவில்லை, ஆனால் குரங்குகள் வந்துவிட்டனவே என்று கூறினான். அவன் கண்களை மூடிய போதும் குரங்குகள் குரங்குகள் இளித்து கொண்டு அவனை பார்த்து மூஞ்சியை காட்டின. அவன், இது ஒரு வினோத மந்திரம்தான், நான் இன்னும் துவங்கவே இல்லை, அதற்குள்ளா என்று மனதிற்குள் கூறிக்கொண்டான். அவன் வீட்டை சென்றடைந்த போது குரங்குகளால் சூழப்பட்டிருந்தான். அவன் எங்கு பார்த்தாலும் குரங்கைத்தான் கண்டான். உள்ளே சென்று குளித்தான். ஆனால் அதனால் எந்த பயனும் இல்லை. குளியலறையில் மூடிய கதவிற்கு பின் குரங்குகள் சுற்றி அமர்ந்திருந்தன. அவன், அந்த கிழவன் ஒரு முட்டாள், இந்த குரங்குகள்தான் பிரச்சனை என்றால் அவன் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கவே கூடாது என நினைத்தான். யானைகள் வரவில்லை, ஒட்டகங்கள் வரவில்லை, சிங்கங்களும் வரவில்லை, குரங்குகளை தவிர வேறு எதுவுமே வரவில்லை. பிறகு அவன் கால்களை மடித்து பத்மாசன நிலையில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டான். ஆனால் அதற்கு எந்த பயனும் இல்லை. குரங்குகள் அவனை இடித்தன. குரங்குகள் மடியில் உட்கார்ந்து கொண்டன. சுற்றிலும் ஒரே குரங்கு கும்பல்தான். அவனுக்கு மிகவும் கவலையாகி விட்டது. அவன் மனைவி அவனை கடந்து சென்றபோது அவன் பார்த்தான். அப்போது அவளும் கூட ஒரு குரங்கு போல இவன் மனதில். இல்லை இல்லை, அவள் என் மனைவி. அவன் தந்தை கடந்து போனார். பார்த்தால் கிழ குரங்கு போல இவன் மனதில். சில முறை அவன் தந்தை போல தெரிந்தார். அந்த மனிதன் ஐயோ நான் பைத்தியமாகி விடுவேன் என்று நினைத்து கொண்டான். ஐந்து தடவை என்பது மிக அதிகம். அந்த மந்திரமான ஓம் மணி பத்மி ஹம் என்ற நான்கு வார்த்தைகளை ஒரு முறை கூட முடிக்க விடவில்லை. அத்தனை குரங்குகள். அன்றிரவு முழுவதும் அவன் முயன்றான். நிறைய முறை குளித்தான். ஒருவேளை அவனது உடுப்புகள் போதுமான அளவு தூய்மையாக இல்லையோ என நினைத்து கொண்டு நடு இரவில் அந்த குளிர்காலத்தில் அவன் நிர்வாணமாக நின்றான். இப்போது அழுக்கு துணிகள் பற்றியோ அல்லது வேறு எது பற்றியோ எந்த கேள்வியும் இல்லை. ஆனால் குரங்குகளும் சுற்றிலும் காலை மடித்து கொண்டு பத்மாசனம் போட்டு அமர்ந்திருந்தன.
அவன் அவற்றை பார்த்து சத்தமிட்டான். அவை சிரித்தன. காலையில் அவன் கிட்டத்தட்ட பைத்தியமாகி விட்டான். அந்த கிழவன் தந்திரக்காரன். எத்தனை வருடங்களாக நான் சேவை செய்தேன். முடிவில் அவன் எனக்கு ரகசியத்தையும் தந்து கூடவே இந்த குரங்குகளையும் தந்து அந்த ரகசிய மந்திரத்தை நாசமாக்கி விட்டானே என்றான் அவன். அவன் அந்த குருவிடம் திரும்பிச் சென்று அந்த மந்திரத்தை திருப்பி தந்துவிட்டு, நீங்களே வைத்து கொள்ளுங்கள், ஏனெனில் அந்த குரங்குகள் என்னை விடாது என்றான். அந்த குரு, அவை உன்னிடம் வரவே வராது என்றாயே என்றார். அவன், நான் இதுவரை என் வாழ்வில் ஒரு குரங்கை பற்றி கூட எண்ணியதோ கனவில் கண்டதோ நேரில் கூட கண்டதோ கிடையாது. லட்சக்கணக்கான விலங்குகளை பற்றி நான் யோசித்ததே இல்லை, அவசியமும் இல்லை. நீங்கள் அந்த வார்த்தையை கூறாமல் இருந்தால் என்னால் அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்க முடியும். ஆனால் அது இப்போது நடவாத காரியமாகிவிட்டது என்றான். குரு, நான் என்ன செய்வது? குரங்கு அந்த மந்திரத்துடன் இணைந்து வரும். குரங்கு இல்லையேல் அந்த மந்திரம் பயனில்லை. குரங்கை தவிர்க்கும் வழி தெரியாவிட்டால் உன்னால் அதிசயங்களை நிகழ்த்த முடியாது என்றார். அந்த மனிதன், நான் எல்லா அதிசயங்களை பற்றியும் மறந்தே போய்விட்டேன். இந்த மந்திரத்தை திருப்பி எடுத்துக்கொண்டு என்னை குரங்குகளிடமிருந்து விடுவியுங்கள் என்றான். ஏனெனில் எனக்கு மந்திரம் போனாலும் குரங்குகள் போகாதோ என்று பயமாக இருக்கிறது. எனக்கு மனைவியும் வயதான தகப்பனாரும் சிறு குழந்தைகளும் உள்ளனர். நான் அவர்களை கவனித்தாக வேண்டும். என்னால் இரவும் பகலும் அந்த குரங்குகளுடன் சண்டையிட முடியாது என்று வேண்டினான். குரு, அந்த மந்திரத்தை நீ என்னிடம் திருப்பி தந்து விட்டதால் இனிமேல் குரங்குகள் வராது. அவை மிகவும் நேர்மையான பக்திமான்கள் என்றார். அந்த மனிதன் சென்று நாலா பக்கமும் பார்த்தபோது எங்குமே குரங்குகள் தென்படவில்லை. அவன் ஆச்சரியமடைந்தான். வீடு சென்று பார்த்தபோது மனைவி மனைவியாகவே தோற்றமளித்தாள். தகப்பனார் தகப்பனாராகவே தோன்றினார். குழந்தைகள் குழந்தைகளாகவே இருந்தனர். அவன் இது வினோதம்தான் என்று குளித்தான். குளியலறை காலியாகவே இருந்தது. அந்த மந்திரம் சிறியதுதான். குரு எழுதி கொடுத்த மந்திரத்தை நான் திரும்பி தந்து விட்டாலும் கூட அதை இரவு முழுவதும் கூறியிருந்ததால் எனக்கு அது நினைவிருக்கிறது. இப்போது எந்த ஆபத்தும் இல்லை, நான் கூறி பார்க்கிறேன் என்று நினைத்தான். அவன் ஓம் என்று துவங்கிய கணமே ஒரு குரங்கு தோன்றிவிட்டது. கூடவே இரண்டு குரங்குகள் சுற்றிலும் அமர்ந்து ஓம் என்றன. அந்த எண்ணம் முழுவதையும் கைவிட்டு விட்டான். அவன், நான் கடைக்கு போய் என் வேலையை பார்க்கிறேன். இந்த அதிசயங்களை நிகழ்த்தும் எண்ணம் இனிமேல் எனக்கு வரவே வராது என்று சென்று விட்டான்.
இதுவே மனதின் நிலை. நமக்கு எது ஒன்று வேண்டும் என்றோ அல்லது வேண்டாம் என்றோ நினைத்தால் மனம் அதையே பற்றி கொள்ளும். இதையே பற்றுதலற்ற நிலையில் இருக்க வேண்டும் என்கிறார்கள் தியானம் செய்பவர்கள். வேண்டும் அல்லது வேண்டாம் என்ற நிலையை கடந்து சமநிலையில் இருந்தால் மனம் அமைதி பெறும். அனைவரும் தியானம் பழகுவோம். பல அதிசயங்கள் நிகழும். வாழ்க வளமுடன். நன்றி.